ஐயா சிவாய் நம்ம சொல்லுங்க.
ஐயா சிவாய நம.
சொல்லுங்க.
என்ன பாகிஸ்தான்ல வந்து ஏவுகணை எல்லாம் பயிற்சி நடக்கும் போல தெரியுது. இந்தியாவில் அதே மாதிரி ராணுவ வீரர்கள்லாம் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க போல இருக்கு. ஹெலிகாப்டர்ல அது இதெல்லாம் என்ன விஷயம் தெரியலையே.
என்ன சொல்ல வர்றீங்க?
என்ன போர் எதுவும் நடக்க போகுதா?
போர் இப்ப நான் கலியுகத்துல என்ன போர் நடக்காம என்ன என்ன நடக்கும் சொல்லுங்க.
ம்.
கலியுகத்துல போர் வரும், உலகம் எங்கும் போர் வரும். ஏன்னா அந்த கலியுகமே அப்படிதான் அழியுமா. இறைவன் சொல்றான், எம்பெருமான் சொல்றான், இந்த கலியுகம் எப்படி அழியுமா?
ஆ.
பரம்பரை சொல்றான், இந்த கலியம் அழியும் போது என்ன நடக்கும்? சாமி சொல்றாரு, இவன் மாளும் போது இனத்துக்கு இனம் பகையாம். யாரு இந்த களி அழியும் பொழுது இவன் இப்படிதான் அழியுமா அந்த கலியுகம்.
ஆ.
இவன் மாளும் போது இனத்துக்கு இனம் பகையாம்.
ம்.
சிவஞான நினைவு செல்லாது தேசமதில் கொலை களவு ரொம்ப கோள்கள் மிகுத்திருக்கும். எங்க பார்த்தாலும் கொலை கொல்ல, கோள்கள்னா சண்டை முட்டி விடுறது, கோள்கள் மிகுத்திருக்கும்.
ம். இல்ல. ஆ.
தலைஞான வேதம் தடுமாறி கைவிடுவார். உண்மையான வேதத்தை கைவிட்டுருவான்.
ம்ஹும்.
கையில தூக்குறதெல்லாம் வேதம் இதான், ஓ இதான் வந்துச்சு, ஐயோ ஆச்சா புச்சான்னு உருட்டுவானுங்களாம்.
ஆ.
பண்றானுங்களா இல்லையா? இதான் சாமி சொன்னாரு, இவன் மாளும் போது இனத்துக்கு இனம் பகையாம், சிவன் ஞான நினைவு செல்லாது தேசமதில் கொலை களவு ரொம்ப கோள்கள் மிகுத்திருக்கும். தலைஞான வேதம் தடுமாறி கைவிடுவார், நேருக்கு காலம் நிகழ்ந்திருக்கும் பார்மீதில் போருக்கு யாரும் புத்தியாய் தான் இருப்பார். சாமி என்ன சொல்றாரு? போருக்கு யாரும் புத்தியாய் தான் இருப்பார்.
ஆ.
நாட்டுக்கு நாடு சண்டை, பக்கத்து வீட்டுக்கு வீடு சண்டை, அண்ணன் தம்பிகளை அடிச்சுட்டு சாகுறான். சாமி என்ன சொன்னாரு? கூட பிறப்பை கொடும் கொடும்பகை போல் எண்ணிடுவார். கூட பிறப்பை கொடும்பகை போல் எண்ணிடுவாராம். சொத்துக்காக அண்ணனை தம்பி கொள்றான், தம்பி அண்ணன் கொள்றான்.
ம்.
நடக்கா இல்லையா? அந்த யுகம் இப்படிதான் அழிஞ்சு நாசமா போவீங்க. இது இறைவன் சொன்னது.
அட இதெல்லாம் நடக்கட்டு.
ஆஹ்
இது நாட்டுக்கு நாடு ஏதோ பிரச்சனை மறுபடியும் வந்துச்சுன்னா பொதுமக்களுக்கெல்லாம் சேதாரம் இல்லையா?
அது ஏங்க நீங்க நீங்க யாருக்கு முடிவு பண்றது?
ஆ?
யுத்- யுத்தம் நீங்க முடிவு பண்றது இல்ல, இறைவன் முடிவு பண்றது. இவங்க இந்தியா செவனேன்னு இருக்குது, ஆனா இஸ்ரேலும் செவனேன்னு தான் இருந்தான். இவனு சீன்றானுங்கல்ல, அப்புறம் விடுவாங்களா? அப்புறம் கொஞ்சுவாங்களா? விடாம விட மாட்டாங்க.
ம்.
அதனால இது ச- இவங்க கம்முன்னு இருந்தாலும் அவங்க கம்முன்னு இருக்க மாட்டாங்க. சாமி சொன்னாரு, போருக்கு யாரும் புத்தியாய் தானே இருப்பார்.
ம்.
எங்க பார்த்தாலும் யுத்தம் தான் நடக்கலையா? உள்நாட்டுக்குள்ள மட்டும் என்ன யோக்கியனமா இருக்க, அடிச்சுட்டு சாகுறானு, தண்ணி அடிச்சுட்டு வெட்டிக்கிட்டு சாகுறானுங்க. இந்த கலியுகம் இப்படிதாங்க அழியும். நீங்க என்னதான் நீங்க ஒரு எவ்வளவுதான் நீங்க தடுக்க நினைச்சாலும் முடியாதுங்க. இறைவன் நிச்சயத்துட்டான்.
ம்.
சாமி அதான் சொன்னாரு, கூத்தாடி கூத்தாடி நான் கொல்லி வைத்து போறேனடா, கொல்லி வைக்கும் குமரனடா, கொப்ப நந்தி ஈசனடா. அவன் தான் முடிவு பண்றாங்க. கூத்தாடி கூத்தாடி கொல்லி வைக்கிறேங்க. இப்ப எனக்கு யார் கொல்லி வைக்க போறது?
ம்.
தெரியுமா? சிவன் தான் கொல்லி வைக்க போறான். உங்களுக்கு யார் கொல்லி வைக்க போறா? அவன் தான். சாமியார் தான் சொன்னான், உண்டாக்கி வைப்பதும் நான். சாமி சொல்றாரு, என்னை அறியாமல் ஏதும் வகை உலகில் இல்லை, உண்டாக்கி வைப்பதும் நான், உலகில் அழிப்பதுவும் நான் மகனே.
ம். ம்.
ஏகமதாய் நிறைந்த பரன் இருந்துலகை ஆளுகிறார், கண்ணு மக்கா என் சூத்திரத்தை கண்டறிந்து வாருங்கப்பா.
பதிமூன்று குள்ளிருந்து பாடுகிறேன் சிவகாண்டம். எம்பெருமான் சொல்றான் யா, சிவனுடைய வாய் வார்த்தை இது.
ம்.
மகனே, உலகத்தை உண்டாக்குறது நான் தான், அழிக்கிறது நான் தாங்கிறான். இந்த கலியுகம் இப்படித்தான் அழியும். கலியுகம் அழிஞ்சு தர்மயுகம் வரப்போகுது. உடல் தான் அழியுது, ஆத்மா அழியவே அழியாது.
ம்.
நல்ல மனிதர்கள் எல்லாம் மீண்டும் பிறந்து வருவாங்க தர்மயுகத்துல. இந்த பொல்லாத பாவிகள் எல்லாம் மீளா நரகத்துல போய் விழுந்துருவான், அவனே போய் விழுந்துருவான்.
ம்.
சாமி அன்னைக்கு அன்னைக்கு வந்து இவன் சூரனுக்கு புத்தி சொன்னான் எம்பெருமான்.
ம்.
யாரு?
ம்.
முருகன் சொல்றான், தம்பி தமையன் தளங்கள் இலவாதே, பற்ப கிரீடம் பவிசு இலவாதே, அற்பமிந்த வாழ்வு அநியாயம் விட்டு விடு, காரணம் ஏது இல்லாமல் கவ்வை இல்லா வாழ்ந்திருந்து மரணம் அது வந்து ஜீவன் மாண்டு போகுகையில் நன்மை அது கூட நாடுமே அல்லாது திண்மை வராது தேவரையும் விட்டு விடுனா.
ம்.
தேவர்கள் இன்னைக்கு இந்த தீவிரவாதிகள் மாதிரி, இந்த அந்த அயோக்கிய கும்பல் மாதிரி அன்னைக்கு இருந்த அசுர கூட்டம், அன்னைக்கு இருந்த அசுர கூட்டம் தான் இவனுங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்பாவி மக்களை கொல்றது, பசுமாட்டை கொல்றது, இதெல்லாம் யாருங்கிறீங்க?
ம்.
இது எம்பெருமான் சொல்றான். இந்த அசுர கூட்டங்களை
ம்.
தேவர்களை விட்டு விடுங்க, நான் சிறைப்பிடிச்சு வச்சிருந்தேன். அப்போ சாமி சொன்னாரு, கேட்டானா? கேட்கல.
ஆ.
அப்போ முருகப்பெருமா எம்பெருமா சொல்றாரு, என்ன சொல்றாரு?
என்ன சொல்றது?
இறப்பதறியாமல் எரியை மிக கண்டாவி உற்பசிக்க சென்ற வெட்டில் இறந்தார் போல் தம்பி தமையன் சந்ததிகள் மந்திரிமார் மும்பில் உள்ள சூரர் முடுக்கமதை கண்டாவி நம்பி பதமறந்து நாம் பெரிதென்னவே கெம்பினான் சூரன் கெட்டனார்கான் நம்மனை. அவனுக்கு என்ன எண்ணம்? சாமி சொல்றான், வெட்டிலு பூச்சி வந்து எரியிற நெருப்ப உணவுன்னு நினைச்சு உள்ள புகுந்து அதே அழிச்சிக்குமா தன்னைத்தானே. அது மாதிரி இந்த அசுர கூட்டங்கள் நம்ம எல்லாம் பெரிய பலசாலி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆட்டம் போடுறான், எல்லாரும் அழிய போறான்னு முருகப்பெருமான் சொன்னான். அதே மாதிரி முருகன் அழிச்சுக்கிட்டான். அந்த மாதிரி இவனுங்க வந்து கையில ஏகே பாட்டி செவன் கிடைச்ச உடனே பெரிய புடிங்கி மாதிரி சுட்டுட்டானுங்க.
ம்.
அப்புறம் ஓடி எங்கேயா புதர்ல போய் ஒளிஞ்சிருப்பானுங்க.
ம்.
வீரனா நில்லுடா, நேருக்கு நேரு நிக்க மாட்டான், ஓடிட்டான்.
ம். ம். ம்.
இப்ப நீ மோடி விடுவாரா? நீ எங்கெங்க இருக்கா இந்த புதர்ல ஒளிஞ்சிருக்கான்னு தூக்கி குச்சி குடி பிடிச்சி தூக்கிட்டு வந்து நீ கொல்ல போறாரு. இதான் நடக்க போகுது, வேற நடக்க இல்ல, விடுவாரா? அதனாலங்க இறைவன் ஒவ்வொரு ரூபத்துல வந்துட்டு தான் இருக்கான். எந்த யுகமானாலும் சாதுக்களை ரசிக்க எம்பெருமா வருவான் அப்படின்னு வந்துருங்க. யோகி ஆதித்யநாத் ரூபத்துல வந்து உட்கார்ந்துருக்கான். அவர் பாருங்க, அவர் மட்டும் பிரதமர் ஆகட்டு, எல்லாம் வாழை சுருட்டுறானா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
நடக்கணும்.
அதனாலயா இது யுகாதி யுகமா நடந்துட்டு இருக்கு. இந்த கலியுகம் இப்படிதான் அழியும்.
சரி.
இது சாமி சொன்னது.
ம்.
முடிவு அவன் பண்ணிட்டாங்க. சாமி அதான் சொல்றாங்க, கூட பிறப்பை கொடும்பகை போல் எண்ணிடுவார். நீங்க பாகிஸ்தான் இந்தியா விட்டுருங்க, அண்ணன் தம்பிக்குள்ள சொத்துக்காக வெட்டிட்டு செத்துறான் அண்ணனுக்கு. அதான் சொல்றேன், அண்ணனை கொல்றதுக்கு தம்பிக்காரன் கூலிப்படை வச்சு ஏவுறான். நடக்குதா இல்லையா? அதனாலயா இது இப்படிதான் இருக்கும். அதனால நீங்க விட்டுருங்க. இந்த யுகம் வந்து நீங்க என்னதான் நீங்க முயற்சி பண்ணாலும் ஒண்ணும் பண்ண முடியாது, சரிங்களா?
ம்.
அதனால யுத்தத்துலதான் அழிஞ்சு நாசமா போவோம்.
சரி.
சாமியா தான் சொன்னாரு, அண்ட பகி இரண்டம் வெல்ல ஒரு ஆயுதம் வந்திருக்குதடா, அண்ட பகி இரண்டம் வெல்ல ஆயுதம் வெடித்ததுண்டால் துண்டு துண்டாய் போய் வீடு வீர் துணை உண்டோ உங்களுக்கு, குலத்தை கெடுக்கின்ற கோடாரி காம்பது போல் உங்களுடைய பாவம் உங்களுக்கு சத்துருவாய் இருக்குதடா.
ம்.
இப்ப யுத்தத்துல நான் சாகுறேன்னு வச்சுக்கோங்க, என்ன எடுத்துக்கோங்க, எனக்கு யுத்தம் நாட்டுக்கு நாடு நடக்கு, இந்த யுத்தத்துல நான் வந்து குண்டடிப்பட்டு சாகுறேன்னு வச்சுக்கோங்க, என்ன தலையில குண்டு தூக்கி போட்டான் செத்து போயிருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அது என்னுடைய பாவங்கிறான் பகவான். அதாவது நீ போன பிறகு மோட்சத்துக்கு போயிருந்தா இந்த பிறகு நீ வந்திருக்க மாட்டாடா. குலத்தை கெடுக்கின்ற கோடாரி காம்பது உங்களுடைய பாவம் உங்களுக்கு சத்துருவா இருக்குங்க. அண்டபகி ரெண்டமெல்லாம் ஆயுதம் வந்து இருக்குதுடா. அன்னைக்கே சொல்லிட்டான் பகவான், இந்த கலியுகத்துல கண்டம் விட்டு கண்டதாவே அடிக்கக்கூடிய ஏவுகணைகள் வரும், வெடிச்சுச்சுன்னா நீங்களாம் துண்டு துண்டா போய்விடுவீங்க. உங்களுக்கு யாருப்பா துணை? ஏன்னா நீ போன பிறகு மோட்சத்துக்கு போயிருந்தா உன் ஆத்மா மீண்டும் பிறந்து வந்திருக்காது பூமிக்கு. குலத்தை கெடுக்கின்ற கோடாரி கம்பல் உங்க பாவம் உங்களுக்கு சத்துருவா இருக்குங்கிறாரு. இப்ப நான் என்ன நான் வந்து நான் வந்து போர்ல செத்துன்னு வச்சுக்கோங்க, இப்போ நாட்டு நாட்டு யுத்தம் நடக்கு, கொண்டு தூக்கி போட்டான் செத்து போயிட்டேன்னா அது நான் செஞ்ச பாவங்காரு பகவான். இங்க பாருங்க, நீங்க உடலை மட்டும் தான் பாக்குறீங்க, நான் ஆத்மாவை பாக்குறீங்க. ஆத்மாவை பாருங்க, உடலை பார்க்காதீங்க. உடலை பார்க்கவே கூடாது. புரியுதா உங்களுக்கு? அதனால ஏன் இந்த கலியுகம் இப்படிதான் அழிஞ்சு தீரும். தர்மயுகம் வர்ற வரைக்கும் உங்க ஒண்ணும் பண்ண முடியாது, இப்படிதான் இருக்கும். அதனால என்னதான் நடந்தீங்க இது பண்ணீங்கனாலும் சாமி சொல்றாருல, போருக்கு யாரும் புத்தியாய் தான் இருப்பார். எப்படா அடிச்சுட்டு சாகலான்னு இருப்பானுங்களாம். இப்ப அப்படித்தானே இருக்கு நாட்டுக்கு நாடு, இப்ப அப்படித்தானே இருக்கு. அதனால தொலைது விடுங்க, நம்ம மோட்சத்துக்கு வெளியே தேடுவோம். நமக்கு இது நிரந்தரம் கிடையாது பூமி. நம்ம உலகம் அங்க இருக்கு, எங்க இருக்கு? மேல் வீடு மேல இருக்கு, ஆத்ம வீடு அங்க போவோம் வைகுண்டம்.
ம். ரைட்டு.
அதனால எங்க அப்பன் சொன்ன மாதிரி, பாக்கியம் கொடுப்போம் நாமும் பலனுடன் வாழுவோர்க்கு நோக்கிய கருணையுண்டாம் நோயிலாதிருந்து வாழ்வார், தாக்கிய வாசகத்தின் தன்மை நம்புவோர்க்கு பாக்கிய வைகுண்ட வீடு வந்தவர் வாழ்வார்.
ம்.
தம்பி நம்ம ஆத்ம வீடு அங்க இருக்கு. உடலை பார்க்காதீங்க, இது கருமம், இது துன்பம். உடல் தாங்க பெரிய ஒரே ஓத்திரியம் நமக்கு. அதுக்கு தானங்க பிறவா நிலையை அடையணும்னு சொல்லி அவன் சித்தர்கள்லாம் ஓடி காடு காடா ஓடுனா, ஐயோ வேண்டாம் இறைவா என்ன பிறப்பில இருந்து மீட்ரு மீட்ருன்னு. நம்ம என்னமோ இங்க பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கோம். அட போங்கய்யா, ஒரு நாள் போய் நீங்க தர்மாசுபத்திரியில போய் அங்க போய் பாருங்க, அந்த எமர்ஜென்சி வார்டுல நீங்க பிறந்த நாளே கொண்டாட மாட்டீங்க. அவ்வளவு வேதனைப்பட்டு ஒரு மக்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். கோயில்ல கூட மணி அடிக்கு. அதனால புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? சங்குநாதம் முழங்குதா? பூலோகத்துல முழங்கு சங்குநாதம். ஆனா எங்க அப்பனுடைய திருச்சங்கு எங்க முழங்கும்? சாமி சொல்றாரு, தேவ தேவர் கூட்டத்திலே என் திருச்சங்கு தான் முழங்கும், வேகம் வந்தால் தீராது. எங்க அப்பன் சொல்றான் பரம்பொருள், தேவதேவர் கூட்டத்துல இந்த மாதிரி தேவலோகத்துல இந்த சங்கு முழங்குங்க. சத்தம் கேக்குதா? கேக்குதா சத்தம் கேக்குதா உங்களுக்கு? கேட்கலையா? சரி, நம சிவாய. எந்த யுகமா இருந்தாலும் நம்ம மோட்சத்துக்கு வழி தேடுவோம். நமக்கு வேண்டாங்க இந்த உலகம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்புடையர் வணக்கம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய சிவாலயம் பார்த்தீர்கள் என்றால் திருநெல்வேலி மாவட்டம் நான்குநேரி தாலுக்கா ஆண்டான்குளம் கிராமம் அருகில் ஒரு காட்டுப்பகுதியில், அதாவது ஊருக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை, கற்பக விருட்சமாகிய பனைமரங்கள் நிறைந்த ஒரு சூழலில் இந்த சிவாலயம் அமைந்துள்ளது. இந்த சிவாலயத்திற்கு தற்போது ராஜகோபுர பணி அமைக்கும் பணி நடைபெற இருக்கிறது. இது சமயம் ஆன்மீக அன்பர்கள், சிவபக்தர்கள் தங்களால் முடிந்த சிறிய உதவியை செய்ய வேண்டுகிறோம். மேலும் இந்த திருப்பணிக்கு உதவி செய்யும் நபர்களுடைய பெயர் இந்த ஆலயத்தில் இந்த ராஜகோபுர பணிக்காக உதவி செய்பவர்களுடைய பெயர்கள் கல்வெட்டில் பொறிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தங்களால் முடிந்த சிறிய உதவியை செய்ய வேண்டுகிறோம். இந்த ஆலயமானது ஒரு பொக்கிஷம். அதாவது இந்த ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள லிங்கம் ஒரு சித்தர், ஒரு மகாபுருஷர் வழிபட்ட லிங்கம். அந்த லிங்கத்தை தான் எடுத்து தற்போது பிரதிஷ்டை செய்துள்ளோம். ஆகாய லிங்கமாக இங்கே இறைவன் கர்ப்பகிரகம் சிவலிங்க வடிவில் அமைத்து அதனுள்ளே சித்தர் வழிபட்ட லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த சிவாலயத்தில் ஜாம வேளையிலே, அர்த்த ஜாம வேளையிலே அந்த சித்த மகாபுருஷர் இன்றளவும் வந்து வணங்குவதாக ஐதீகம் இருக்கிறது. ஏனென்றால் அந்த சித்தர் பயன்படுத்திய, அவர் தவம் செய்யும் பொழுது பயன்படுத்திய அந்த வாசி தண்டம் மற்றும் அவர் திருக்கரங்களால் எழுதிய ஓலைச்சுவடியும் இன்றளவும் இந்த ஆலயத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அதை பொதுமக்கள் நீங்கள் நேரில் வந்தால் தரிசனம் செய்யலாம். மேற்கொண்டு இந்த சிவாலயத்தின் இறைவன் பெயர் கைலாச வனபதீஸ்வரர். வனத்தில் இருப்பதால் கைலாத கைலாச வனபதி வனபதீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த சுவாமியை நாகங்களும் கருடனும் மயில்களும் வழிபடு வழிபடுவது சிறப்பு. இன்றளவும் வழிபட்டு கொண்டு இருக்கிறது. மேலும் இந்த இறைவன் முக்தியை நல்கக்கூடியவனாக இருக்கிறார். இங்கே லிங்க வடிவில் கர்ப்பகிரகம் அமைந்துள்ளதால் இந்த இறைவனை வழிபடுபவர்கள் வழிபடுபவர்களுக்கு பிறவா நிலை கிட்டும். எம்பெருமான் சொல்லுவார், அரகரா என்ற சொல்லை கரையேறா பாவி நீசன் அறியவும் மாட்டானல்லோ சிவனே, சிவசிவா என்ற சொல்லு அவகட நீசருக்கு தெரியவும் மாட்டாதல்லோ சிவனே என்று இறைவனே சொல்கிறான். அரகரா சிவசிவா, இந்த இரண்டு நாமத்தில் ஒரு நாமத்தை சொல்ல சொல்பவர்களுக்கு மோட்சம் கிட்டும். இந்த நாமத்தை, இந்த சிவநாமத்தை, அரணாமத்தை பாவிகள் அறிய முடியாது, அவர்கள் வாயில் இந்த நாமம் நுழையாது என்கிறான் இறைவன். ஏனென்றால் இந்த இரண்டு நாமத்தை சொல்பவர்களுக்கு முக்தி கட்டாயம் உண்டு, அதில் எந்தளவும் ஐயமில்லை. இந்த இறைவன் அமைந்திருக்கும் இடம் எந்த ஊர், எந்த ஒரு மக்கள் நடமாட்டமும் இல்லாத பகுதி, நடுக்காடு. சொல்லப்போனால் இந்த கோவிலுக்கு சாலை வசதி கூட கிடையாது. இன்றளவும் மண் பாதை தான். இந்த கோயிலை சுற்றி ஐந்து கிலோமீட்டர் அளவில் ஊரே கிடையாது. கற்பக விருட்சம் ஆகிய பனைமரங்கள் நிறைந்த பகுதியில் இந்த சிவாலயம் அமைந்துள்ளது. இந்த சிவாலயத்திற்கு ராஜகோபுர திருப்பணி நடைபெற இருப்பதால் அன்பு உள்ளங்கள் தங்களால் முடிந்த சிறிய உதவியை செய்ய வேண்டுகிறோம். ஏகபரா குரு பிச்சை என்று தங்களிடம் கேட்கிறோம். பிச்சை எடுத்து சிவாலயம் கட்டலாம், பெரிய புண்ணியம். இந்த ராஜகோபுரத்திற்கு உதவி பண்ப பண் பண்ணுகிற உங்களுடைய குடும்பம் நிச்சயமாக பல்லாயிரம் கோடி நீங்கள் செய்யக்கூடிய உதவி உங்களுக்கு பல்லாயிரம் கோடி மடங்காக இறைவன் திருப்பி தருவான். அதில் எந்த அளவும் ஐயமில்லை. இந்த ஆலயம் அமைந்துள்ள இடம் நான்கு குளங்களுக்கு நடுவில். அதாவது எம்பெருமான் சொல்லுவான், நான்கு வேதமதிலும் நான் வருவேன் மாயமிட்டு ஸ்தூல வேஷமிட்டு சுற்றுவேன் கண்டிருணி இனத்துக்கு இனங்கள் இருப்பேன் நான் சுவாமி என்று வேறு ஆரோவென்று எண்ணமையாத மக மகனே என்று எம்பெருமான் சொல்லுவான். எம்பெருமான் திருவாயின்படி இந்த நான்கு வேதங்களையும் அறியத்தக்கவன் நான் தான் என்கிறான். அதே போல இந்த ஆலயம் நான்கு வேதங்கள் நான்கு குளமாக அமைந்துள்ளது. கோயிலுக்கு முன்புறத்தில் ஒரு குளம், கோயிலுக்கு பின்புறம் ஒரு குளம் அமைந்துள்ளது. சுவாமிக்கு இடதுபுறம் வலதுபுறமும் குளங்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இயற்கையில் கொஞ்சம் காட்டில் அமைந்துள்ளதால் இந்த இறைவன் கைலாச வனபதீஸ்வரர் என்ற நாமம் பெற்று விளங்குகிறார். சித்தர் வழிபட்ட லிங்கம், சித்தர் தவம் செய்த இடம். ஆதியில் சித்தர் இந்த இடத்திலே தவம் செய்த இடம். அவர் அவர் பயன்படுத்திய வாசி தண்டமும் ஓலைச்சுவடியும் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது உறவுகளே. அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்திற்கு தரிசனம் செய்ய வரக்கூடிய நபர்கள் இந்த மொபைல் எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எழுபத்தி மூன்று முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு எழுபது நூற்றி ரெண்டு இந்த எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் இந்த ஆலயத்திற்கு உதவி செய்ய விருப்பமுள்ள அன்பர்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த ஜிபே எண்ணில் உதவலாம். இந்த ராஜகோபுர திருப்பணிக்கு தாங்கள் சிமெண்ட், மணல், அது மட்டும் கற்கள் இறக்கி தரக்கூடியவர்களும் இறக்கி தரலாம். மேலும் இந்த கோயிலுக்கு உதவி செய்யக்கூடிய நபருடைய திருப்பெயர்கள் கல்வெட்டில் அச்சிடப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள் உறவுகளே. ஏகபரா குருபிச்சை, ஏகபரா குருபிச்சை. திருச்சிற்றம்பலம் பொன்னம்பலம். மக்களே, நீங்கள் எல்லாம் வால் பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். சிவசிவ திருச்சிற்றம்பலம். வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சி கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையா வண்ணம். வண்ணமாய் நீத மூன்றும் வரம்பு அணு விலகிடாமல் தன்னமாய் இருந்து வாழும் ஜனங்களே பதற வேண்டாம். தின் எண்ணமேதொன்றுமில்லை எளிமையும் இல்லை கண்டீர். திண்ணமாய் தன்னம் தன்னால் சிறப்புடன் இருந்து வாழ்வீர். ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவும் முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். உங்கள் வாழ்க்கை இகத்திலும் பரத்திலும் நிச்சயம் சுகப்படும். எம்பெருமான் நினைத்தால் இகத்திலும் நீங்கள் ஆனந்தமாக வா ஆனந்தமயமாக வாழ்வீர்கள். பரத்திலும் தங்களுடைய ஆத்ம ஆத்ம வாழ்க்கையும் நிச்சயம் ஒரு நல்லதாக அமையும். மோட்ச கதியும் கிட்டும் என்பதில் ஐயமில்லை. இது இறைவனுடைய திருவாழ்த்து. அடியே நாவில் சொன்ன வார்த்தை என்னுடைய வாசகம் அல்ல, அப்பன் ஈசனின் வார்த்தை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். எல்லாம் வல்ல அப்பன் ஈசன் அருளால் தாங்கள் சகல செல்வங்களும் பெற்று சிறப்புடன் வாழ வாழ்த்துகிறோம். திருச்சிற்றம்பலம்.